صلوا على النبي.
اللهم صل على سيدنا محمد.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال تعالى في القرآن المجيد سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. وقال تعالى في القرآن العظيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. وقال النبي صلى الله عليه وسلم الصلاة نور والصدقة برهان والصبر ضياء. الحمد لله. நாம் ஒரு கண்ணியமிக்க இரவை முன்னோக்கியவர்களாக இருக்கிறோம். அது என்ன இரவு என்று பார்த்தால், எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து ஒரே இரவில் பைத்துல் மஅமூரை கடந்து அல்லாஹ்வை பார்க்க சென்றார்களே, அந்த மேராஜினுடைய இரவை எதிர்பார்த்தவர்களாகவும் அந்த மேராஜினுடைய இரவை முன்னோக்கியவர்களாகவும் நாங்கள் இங்கு இருக்கிறோம். இந்த மேராஜினுடைய இரவு எப்ப எப்ப ஏற்பட்டது அப்படின்று நிறைய இமாம்களினுடைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, நபி பட்டம் கிடைத்து ஒரு வருடத்திற்குள்ளேயே பெருமானார் அவர்கள் மேராஜினுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, நபி பட்டம் கிடைத்து பத்து வருடங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜினுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று. ஏனைய இமாம்களினுடைய கருத்து என்னன்னா, ஹிஜ்ரத்து செல்வதற்கு முன்பு பதினாறு மாசம் அது பதினாறு மாதங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜினுடைய இரவை மேராஜினுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஐம்பதாவது வயதில் தாயிஃபினுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். தங்களுடைய ஐம்பதாவது வயதில் தாயிஃபினுடைய பயணத்தை மேற்கொண்டு ஐம்பத்து மூன்றாவது வயதில் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள். இந்த ஐம்பதுக்கும் ஐம்பத்தி மூன்றுக்கும் இடைப்பட்ட அந்த காலத்தில்தான் மேராஜின் மேராஜினுடைய பயணம் ஏற்பட்டிருக்கிறது என்று முஹம்மது ரசூலுல்லா என்ற வரலாற்று புத்தகத்திலேயே இடம்பெற்றிருக்கிறது.
இருப்பினும் ஏனைய முஹத்திஸ்கள் முஃபஸ்ஸிரின்களால் ரஜபுடைய மாதம் இருபத்தி ஏழாவது பிறைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்றிருக்க கூடும் என்று கருத்தை சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த பத்து வருடங்கள் அனுதினமும் நிறைய கஷ்டங்களை அவர்கள் சந்தித்து வந்தார்கள். நிறைய கஷ்டங்கள் அனுதினமும் சந்தித்து வந்தார்கள். அதிலே குறிப்பாக சொல்ல போனால் மூன்று சம்பவம். அது நப் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் மிகவும் வலி மிகுந்த சம்பவங்களாக இருந்தது. அதுல முதலாவது ஒண்ணு ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய வஃபாத். மக்கா வாசிகள் அனைவரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்த போது தனி ஒரு பெண்ணாக, தனி ஒரு தனி ஒரு சிறந்த மனைவியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தவர்கள். இரண்டாவது அபூ தாலிப் அவர்களினுடைய மரணம். அபூ தாலிப் உயிருடன் இருக்கும் வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய கண் போல் அவர்களை பார்த்து பார்த்து கொண்டு வந்தார்கள். மூன்றாவது தாயிஃபினுடைய சம்பவம். பிற்காலத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, சஹாபாக்கள் கேட்கறாங்க, நாயகமே உங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கையில நடந்த ஏதாச்சும் ஒரு சம்பவம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டது, கடுமையான சம்பவம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தாயிஃபினுடைய சம்பவம் தான் அப்படின்ட்டு. மேராஜினுடைய பயணம், மக்கள் வந்துட்டு அது ஒரே பயணம் மேராஜ் அப்படின்னு சொல்லி விளங்கி இருக்காங்க. ஆனா வந்துட்டு அதுக்கு இரண்டு பிரிவுகள் இருக்கு. முதலாவது இஸ்ரா, இரண்டாவது ஒன்று மேராஜ். இஸ்ரா அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தஸ் வரை சென்றார்களே, அந்த பயணம் தான் இஸ்ரா. மேராஜ் என்பது பைத்துல் முகத்தஸில் இருந்து பைத்துல் மஅமூரை கடந்து எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க சென்றார்களே, அதுதான் மேராஜ். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையில் மேராஜினுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள் என்பது நம்முடைய அகீதாவுக்கு மிகவும் நம்முடைய அகீதாவுக்கு மிகவும் உறுதியானது. சில கூட்டங்கள் என்ன சொல்றாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் தான் மேராஜுக்கு சென்றாங்க அப்படின்னு சில கூட்டம் சொல்லுது. இன்னும் சில கூட்டம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய கல்பை கொண்டு மேராஜுக்கு சென்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில கூட்டம் என்ன சொல்லுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் தான் மேராஜுக்கு சென்றார்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதா என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உடலும் தங்களுடைய கல்பும் கொண்டவர்களாக தான் எல்லாம் வல்ல இறைவனை பார்க்க சென்றார்கள். ஹைர்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மஹானி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய வீட்டிலே படுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூரையிலிருந்து இறங்கி இறங்கியவர்களாக பெருமானாரை எழுப்பி கூட்டிச் சென்றதாக ஒரு ரிவாயத் இருக்கிறது. இன்னொரு ரிவாயத் என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே படுத்துக்கொண்டு படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிச் சென்றதாக ஒரு ரிவாயத் இருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிச் சென்று பெருமானாரினுடைய அந்த நெஞ்சை பிளந்து நெஞ்சில் நெஞ்சில் உள்ள அந்த பல்பு இருதயத்தை எடுத்து சுவனத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட அந்த தங்கத்தினாலான கிண்ணத்தில் அதனை கழுவினார்கள். அதுவும் எப்படி? ஈமான் நிரம்பிய அந்த கிண்ண